ஜெய் ஸ்ரீராம். வணக்கம். ராமநாதன், ராஷ்டிரிய சனாதன சேவா சங்கம் பிராமின் அசோசியேஷன், அகில பாரத மக்கள் கட்சியின் நிறுவனத் தலைவர். இரண்டு நாட்களுக்கு முன்பு தஞ்சை மாவட்டம் கலஞ்சேரி கிராமத்தில் உள்ள வேத பாடசாலை வாத்தியார் மரியாதைக்குரிய பிரம்மஸ்ரீ சீதாராம கணபாடிகள் அவர்கள் இந்த திராவிட ஆட்சியை பற்றி ஒரு கருத்து வெளியிட்டார். அதில் இந்த திராவிட ஆட்சி ஆட்சி காலத்தில் நடந்த அராஜக செயல்கள், பிராமணர்களுக்கு நடந்த அநீதிகள், இந்துக்களுக்கு பொதுவான இந்துக்களுக்கு நடந்த அநீதிகள் அனைத்தையும் அவர் ஒரு ஆடியோவாக வெளியிட்டார். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு அதன் கூட்டணி கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டாம். ஏன்னா அவங்க வந்து இந்து கோவிலை நாங்கள் தான் இடித்தோம் அப்படின்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் பேசுகிறாரு. அவங்க கூட்டணியில் இருக்கிற ஒருத்தர் ஒரு தலைவர் சொல்கிறாரு, இந்து கோவில் கோபுரங்கள்லாம் வந்து ஆபாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சனாதனத்தை பற்றி அசிங்கமாக பேசுகிறாரு. இந்து திருமண சடங்குகளை பற்றி ஒரு முதலமைச்சர் தப்பாக பேசுகிறாரு, கொச்சையாக பேசுகிறாரு. இதெல்லாம் நம்ம வீடியோவில் பார்க்குறோம். இந்துக்கள் இதையும் மீறி அந்த திராவிட கூட்டத்திற்கு நாம் வாக்களித்தால் நம்மளை விட ஒரு முட்டாள் யாரும் கிடையாது. நமக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணம் இருந்தால் இனிமே இந்த திராவிட கட்சிகளுக்கு நாம் யாரும் வாக்களிக்கக்கூடாது என்று நாம் வணங்கும் ஒவ்வொருத்தரோட குலதெய்வம் மீது சத்தியம் பண்ணி நம்ம ஒரு முடிவு எடுக்கணும். இந்த தேர்தல் அல்ல, எந்த தேர்தல் வந்தாலும் இந்துக்களுக்கு தக்க பாதுகாப்பு கொடுக்கும் கட்சிகளுக்கு மட்டும்தான் நம்ம வாக்களிப்போம் அப்படின்னு. அந்த அடிப்படையில் பார்த்தோன்னா நரேந்திர மோடிஜி அவர் வந்து இந்துக்களுக்கு மட்டும் இல்லை, அனைத்து சமுதாயத்திற்கும் அவர் வந்து நடுத்தரமாக இருந்து கடந்த பத்தாண்டு காலம் சிறப்பாக ஆட்சி செய்து வரார். இந்த எலெக்ஷனில் நாம் அனைவரும் நூறு சதவிகிதம் வாக்கு அளிக்க வேண்டும். தாமரைக்கு நாம் வாக்களிக்க வேண்டும், பாரதிய ஜனதா கட்சிக்கு. அது மட்டுமல்ல, அதன் கூட்டணியில் உள்ள அனைத்து வேட்பாளர்களையும் நாம் அதிக வாக்கு எண்ணிக்கையில் நாம் ஜெயிக்க வைக்க வேண்டும், வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இந்த வீடியோவில் உங்களுக்கு பணிவோடு கேட்டுக்கிறேன். கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது இந்த ஜனநாயகத்தில் இல்லாமல் போச்சு. ஏன்னா அவர் ஒரு கருத்து தான் சொன்னார். அசுரம் மாதிரி இருக்கான், அரக்கம் மாதிரி இருக்கான், உண்மைதானே அது. அதை சொன்னதுக்கு மர்ம நபர்கள் அவர்களை வந்து தாக்கியிருக்காரு. இதை காவல்துறை துரித நடவடிக்கை எடுத்து அவர்கள் மீது குண்டர் சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைக்கணும்னு சொல்லி மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். நம்ம இருக்கிறது ஹிட்லர் ஆட்சி மாதிரி இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த நாட்டில் வாழ்ந்துட்டுருக்கோம். இதுக்கெல்லாம் முழு சுதந்திரம் வேணும்னு சொன்னால் இந்துக்களுக்கு நாம் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதன் கூட்டணி கட்சிக்கும் வாக்களித்து அவர்களை மிக அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கிறேன். இந்த எலெக்ஷன் நேரத்தில் லீவ் வருதுன்னு சொல்லி யாரும் வெளியூருக்கு போகாமல் வெளியூரில் இருக்கிற வாக்காளர்கள் அவங்கவுங்க சொந்த ஊருக்கு வந்து தீபாவளி மாதிரி எல்லாரும் கிளம்பி வந்து வாக்களிக்கணும், தாமரையை மலரச் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த காணொளி மூலியமாக உங்களுக்கு கேட்டுக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம்.